Hi friends and family, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்போம். இன்றைக்கி என்ன சாங் பார்த்தீங்கன்னா, ஒரு பியூட்டிஃபுல்லான சாங், கிராமத்தை பற்றின சாங், விவசாயி பற்றின சாங், அழகான காதலை பற்றின சாங். ஸோ ஒரு கிராமத்தில் ஒரு ஆணும் பெண்ணும் எவ்வளோ அழகாக ரசித்து இந்த பாட்டை பாடியிருப்பாங்கன்றது தான் இந்த பாட்டு. எல்லாருக்கும் பிடிச்ச பாட்டு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க கேட்கலாம். இந்த சாங் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் அண்ட் லிசனிங். நான் ஏரிக்கரை மேலிருந்து எட்டு திசை பார்த்திருந்து என் ஏழுக்கு காத்திருந்தேன் காணல. மணி ஏழு எட்டு ஆன பின்னும் ஊரடங்கி போன பின் சோறு தண்ணி வேணுமென்னு தோணல. என் தெம்மாங்கு பாட்டை கேட்டு தென் காத்து ஓடி வந்து தூதாக போக வேணும் அக்கறையில. நான் உன்னான ஆசைகளை உள்ளார பூட்டி வச்ச ஒத்தையில நிற்கிறேனே இக்கரையில. நான் மாமரத்து கீழிருந்து முன்னும் பின்னும் பார்த்திருந்து மாமனுக்கு காத்திருந்தேன் காணல. அட சாயங்காலமான பின்னும் ஊரடங்கி போன பின்னும் வீடு போய் சேர்ந்திடத்தான் தோணல. நான் மாமரத்து கீழே நின்று முன்னும் பின்னும் பார்த்திருந்து மாமனுக்கு காத்திருந்தேன் காணல. அட சாயங்காலமான பின்னும் சந்தை மூடி போன பின்னும் வீடு போய் சேர்ந்திடத்த தோணல. என் தெம்மாங்கு பாட்டை கேட்டு தெங்காத்து ஓடி வந்து தூதாக போக வேணும் அக்கறையில. நான் உண்டான ஆசைகளை உள்ளார பூட்டி வச்சு திண்டாடி நிற்கிறேனே இக்கரையில. தூர கிழக்கு கரை ஓரந்தான் தாழ பறந்து வரும் மேகந்தான். உன்கிட்ட சேராதோ என் பாட்டை கூறாதோ, ஒன்னாக நாம் கூடும் சந்தர்ப்பம் வாராதோ. உன் கூட நானும் சேர ஒத்த காலில் நின்னேனே, சென்னாரை கூட்டத்தோடு செய்தி ஒன்று சொன்னேனே. கண்ணாலம் காட்சி எப்போது என்னாலும் என் நேசம் தப்பாது. நான் மாமரத்து கீழிருந்து முன்னும் பின்னும் பார்த்திருந்து மாமனுக்கு காத்திருந்தேன் காணல. மணி ஏழு எட்டு ஆன பின்னும் ஊரடங்கி போன பின் சோறு தண்ணி வேணும்னு தோணல.
மாம நினப்பு சின்ன காயிதான், மாசக்கணக்கில் கொண்ட நோயிதான். மச்சான் கைப்பட்டாக்கா முச்சோடும் தீராதோ, அக்காலி பெண்ணுக்கோர் பொற்காலம் வாராதோ. கையேந்தும் மாட்டுக்குட்டி கன்னி பெண்ணா மாறாதோ, மையேந்தும் கண்ணை காட்டி மையில் தீர பேசாதோ. உன்னாலே தூக்கம் போயாச்சு, உள்ளார ஏதேதோ ஆயாச்சு. நான் ஏரிக்கரை மேலிருந்து எட்டு திசை பார்த்திருந்து எந்த இழக்கு காத்திருந்து காணல. மணி ஏழு எட்டு ஆன பின்னும் ஊரடங்கி போன பின்னும் சோறு தண்ணி வேணும்னு தோணல. என் தெம்மாங்கு பாட்டை கேட்டு தெங்காத்து ஓடி வந்து தூதாக போக வேணும் அக்கறையில். நான் உண்டான ஆசைகளை உள்ளார பூட்டி வச்சு திண்டாடி நிற்கிறேனே இக்கரையில். Thank you for வாட்சிங். Bye, good night.